Cosmo Health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். உங்கள் mayan senthil. இன்றைக்கி நான் நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஹெல்த் டிப்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, வெந்தய டீ. இந்த வெந்தய குடிநீர்னு சொல்லலாம், வெந்தய டீன்னு சொல்லலாம். ஆனால் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சுகர் பேஷண்ட்டுக்கு. நார்மலாகவே எல்லோரையும் எடுக்கணும், முக்கியமாக லேடிஸ்க்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா வெந்தயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே பார்த்திங்கன்னா அசால்ட்டாக சாப்பாட்டில் இருந்தால் தூக்கி போட்டுருவோம். அதுமாரி போடக்கூடாது. வெந்தயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வெந்த அயன். ஒரு அயன் கண்டென்ட்டில் எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. இன்றைக்கி ஒருத்தன் வந்து சுறுசுறுப்பாக இல்லை அப்படின்னா பிளட்டு கண்டென்ட் நல்லா இல்லை. பிளட் வந்து பார்த்திங்கன்னா சுண்டி விட்டால் ரத்தம் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லை. சீறி பாயும் தன்மை இல்லை, கொல கொலப்பாக இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா ஒரு மத மதப்பாகவே இருக்குது. நான் எதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் செய்யவே முடியல. காரணம் இரத்த ஓட்டம் சரியில்லாமை. இதுலேயே பார்த்திங்கன்னா ரத்தம் தேங்கி நின்று ஓல்டு பிளட் ஆகி அங்கே நின்று வெரிகோஸ் வெயின் வந்துடுது. அடுத்து இதயத்துக்கு போகக்கூடிய ரத்தம் பார்த்திங்கனாக்கா அங்கே ஹார்ட் பிளாக்கு உருவாக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரெயின் ஹெமரேஜ், இல்லைன்னா பிரெயினில் இருக்கக்கூடிய கிளாட் எங்கெங்கெல்லாம் போய் சேருதோ அந்தந்த பொறுப்புக்கு நம்ம ஒரு பேர் வச்சுக்கலாம். காரணம் என்ன? ரத்தம். இந்த ரத்தத்தை அதிகப்படியாக சூப்பராக ஊற வைக்கக்கூடிய விஷயம் இந்த வெந்தயத்தில் இருக்குது. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த அயன் கண்டென்ட்னாக்கா ரொம்ப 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 தேடி தேடி சாப்பிடுவாங்க. பீட்ரூட்டோடைய ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உடலுக்கு குளிர்ச்சி, உடல் சூடு தான் அத்தனைக்கும் காரணம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியிலே இல்லை, ஏசியில் இருக்கேன், ஏசியும் சூடு தான். நான் நிறைய கூலிங்கான சாப்பாடு சாப்பிடுவேன், ஐஸ்கிரீம்லாம் எடுப்பேன், ஐஸ்கிரீமும் சூடு தான். ஆக முதன்மையாக வந்து நமக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்திங்கனாக்கா உடல் சூடு தான். ஸோ இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெந்தய கஞ்சி தான், இல்லைனா வெந்தய ஜூஸ், இல்லைனா வெந்தய குடிநீர், இல்லைனா வெந்தய டீ, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் வெந்தயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சாப்பாட்டில் வந்து நம்ம வெந்தயத்தை மிஸ் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னு கேட்டாலே உடம்பு வந்து உடம்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா சூதக வலி அப்படின்னு சொல்லுவாங்க. லேடிஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா மென்சஸ் பீரியடில் ரொம்ப பிரச்சனையில் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா துடிச்சு போயிடுவாங்க, அவ்வளோ பெரிய பெயின் இருக்கும், ஓவர் ப்ளீடிங் இருக்கும். இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி என்னென்னா வெந்தயத்தில் இருக்குது. அந்த காலம் சொன்னேன் இல்லையா, அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா வெந்தயத்துக்கு பதிலாக இந்த வெந்த அயம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த இரும்பு ராடு, நல்ல சுத்தமான இரும்பு எடுத்து என்ன பண்ணுவாங்க, நல்லா ஹீட் பண்ணுவாங்க. சிவக்க காய்ச்சி ஒரு டம்ளர் தண்ணியில் பார்த்திங்கன்னா அதை அந்த கம்பியை உள்ள விடுவாங்க. சர்ன்னு ஒரு சவுண்டு வரும், அந்த தண்ணியை குடிப்பாங்க, அயன் கண்டென்ட். ஸோ பார்த்திங்கன்னா அந்த திருப்பிடிக்காத அந்த இரும்பை காய்ச்சி, அதான் வெந்த அயம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு அயனை வேக வச்சு பொடியாக்கி அயச்சந்துரம்னு இன்றைக்கி வெளியில் கிடைக்கிது சித்தா ஸ்டோரில். அதுக்கு ஈக்குவலாக இறைவன் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு பொருள்னு கேட்டிங்கன்னா அதான் வெந்தயம். அதான் சொல்ல பார்த்தீங்கன்னா வெந்த அயன் அப்படின்னு வச்சுக்கலாம்.
அயம்னா நம்மளோட அயன் சொல்லுவாங்க, சத்து. இது உடம்புக்கு தேவை. ரத்த ஓட்டத்திற்கு, ரத்தமே ஊறலை, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே லெவலில் தான் இருக்குது, நான் என்னென்னமோ சாப்பிட்றேன், வெந்தயம் தான். டெய்லி ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை சாப்பிடுங்க. உடலையும் குளிர்ச்சி ஆயிடுச்சுன்னா பார்த்திங்கன்னா லிவர் சூப்பராக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த ப்ரொடக்ஷன் அப்படி இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு ப்ரொடக்ஷன் இருக்கும். ரத்தம்னா ரத்தத்தோட ப்ரொடக்ஷன் இருக்கணும், ஏர்னா ஏரோட ப்ரொடக்ஷன் இருக்கணும். ஸோ பஞ்சபூதமும் ஒரு இடத்துல விளையாடுறது பார்த்திங்கன்னா வாதம், பித்தம், கபம். இதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி வந்து பார்த்திங்கன்னா வெந்தயத்திற்கு. எவ்வளோ ஈஸியாக வெந்தய கஞ்சி அன்றைக்கி இல்லை, வாரத்துக்கு 2 முறை யாராக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு வீட்டில் வெந்தய கஞ்சி காலையிலே கொடுத்துருவாங்க. ஏன்னா சூடு வந்து என்ன பண்ணும், குன்மத்தை உருவாக்கும், வயிற்று வலி, லேடிஸ்க்கு வரக்கூடிய சூதக வலி, பெரும்பாடு, இந்த இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஜென்ஸுக்கு முடி கொட்டுது பார்த்திங்கன்னா. அடுத்தது பார்த்திங்கன்னா லைஃப் ஸ்பாமில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ப்ராப்ளம் ஆகுது. காரணம் நம்ம போடக்கூடிய ட்ரெஸ்ஸு, இருக்கக்கூடிய இடம் டோட்டலி ஏசியில் இருக்கும், ஒர்க் அவுட் இல்லை, வேர்வை சிந்து யாருமே இன்றைக்கி ஓடுறதில்ல, ஒடியாடுறதில்ல, விளையாடுறதில்ல. இதெல்லாம் காரணம் இந்த பிரச்சனைலாம் வருது. ஸோ உடல் இயக்கம் அது துவக்கமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஸ்பீடாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா வெந்தயம் மட்டும்தான். ஸோ அதனால் இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய கொடை அது வந்து தான் இந்த வெந்தயம். ஸோ அதனால் வெந்தய டீ, இதோடு நீங்கள் வந்து துளசி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து வெறும் வெந்தயமாக எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது, ஓகே, ஒரு டம்ளர் தண்ணியில் வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வைக்கிறீங்க, துளசி 2-3 போட்டுக்கோங்க, அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய், துளசி, வெந்தயம் மெயின் கண்டென்ட். ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராகவும் எடுத்துக்கலாம். இதை நிறையா எடுத்தால் சளி பிடிச்சிக்குமா சார்? இல்லவே இல்லை. நம்ம இருக்கக்கூடிய உடல் வெப்பத்திற்கு நம்ம சாப்பிட்ற ஒரு ஸ்பூன் டீஸ்பூன் வந்து ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் வெந்தயத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் கிட்னியை சூப்பராக்கிரும். நீரை பிரிக்கும் சக்தி அழகாக இருக்குது. ஏன்னா சூடு. இன்றைக்கி வந்து கிட்னி ஃபெயிலியர் நிறைய பேருக்கு இருக்குது. நான் வெளியூர்லாம் சுற்றுறேன் சார், நிறைய கண்ட கண்ட தண்ணிலாம் குடிக்கிறேன், அதனால் எனக்கு வந்து டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, ஃபெயிலியர் இருக்குது, சிகேடியில் வந்து நிற்கிறீங்க. காரணம் நீரை பிரிக்கக்கூடிய சக்தி, கெமிக்கலை பிரிக்கக்கூடிய சக்தி, நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா நீரோட்டமாக போய் என்ன ஆகுது, கிட்னி பிரிக்குது பார்த்திங்களா, அங்கே பிரச்சனை ஆகுது. ஸோ உடல் சூடு வந்து ரொம்ப ரொம்ப பிரச்சனையை கொடுக்கிறது. ஆனால் அனைத்து வியாதிகளுக்கும் உடல் சூடு தான் காரணம். அதுக்கு இந்த வெந்தயம் தான் தீர்வு. வெளியில் ரொம்ப பெருசாக தேவையில்லை, ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வாரம் இருமுறை இந்த வெந்தய கஞ்சி எடுத்துக்கலாம், இல்லை வெந்தய டீயாகவே எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதை வந்து இதோட மகத்துவம் வந்து யாருக்கும் பெருசாக புரியறதில்லை. அப்போதைக்கு அந்த காலத்தில் சொல்லுவாங்க, யாராவது லேடிஸ்க்கு ப்ராப்ளம் வயிற்று வலி இருக்குது அப்படின்னு கேட்டாங்கனாக்கா வெந்தயத்தை 2 ஸ்பூன் எடுத்து மென்று சாப்பிடுப்பா அப்படிம்பாங்க. சாப்பிட்ட உடனே இமீடியட்டாக உடம்பை நார்மலுக்கு கொண்டு வர சக்தி வெந்தயத்திற்கு உண்டு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஹார்ட்டுக்கு நல்லது, லிவருக்கு நல்லது, கிட்னிக்கு நல்லது, பெண்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அவங்க மிஸ் பண்ணவே கூடாது. இப்போ நார்மலாக பார்த்திங்கன்னா ஹாஸ்டலில் படிக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதை சொல்லிக் கொடுத்து அதை எடுத்து மடித்து கொடுத்துடணும் கையில். ஏன்னா ஹாஸ்டலில் அவங்க வந்து படுற பாடு இருக்குது பார்த்திங்கன்னா, வீட்டில் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வயிற்று வலி இருக்குது, இந்த பீரியட்ஸ் டைமில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் கஞ்சி கொடுக்கறதுக்கெல்லாம் கஞ்சி வச்சு கொடுக்கலாம் அங்கே வந்து இடம் இருக்காது. சும்மா ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு அவங்க தண்ணியை குடித்தாலே போதும், வித்தின் 2 செகண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அது அந்த அந்த பெயின் கம்மியாக இருக்கும். ஒரு நிமிஷத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனையே இருக்காது. உடல் சூடு அப்படியே இது ஸ்பாஞ்ச் போட்டு எடுக்கிற மாதிரி உறிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் கண் பார்வை, முடி வளர்ச்சி, இன்னும் டோட்டலாக A to Z சொல்லலாம் வெந்தயத்தை பற்றி. ஸோ வெந்த அயம் நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட விஷயத்தை மிஸ் பண்ணக்கூடாது. இது வந்து சாப்பாட்டில் கொஞ்சமாக போடுறாங்க. ஸோ டேஸ்ட் அதிகமாக போனால் கொஞ்சம் கசக்குங்கிறதுனால போடுவாங்க. ஆனால் இதே நீங்கள் டீயாக வந்து டீயாக குடிச்சு பாருங்கள், வேறு லெவல். உங்களுக்கு வந்து பிரெயின் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது இந்த ஹார்ட் இருக்காது. உடம்பையே பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி இந்த வெந்தயத்திற்கு உண்டு. ஸோ அதனால தான் இவ்வளோ தெளிவாக இவ்வளோ அழகாக இந்த வெந்தயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். ஸோ வெந்தயம் the best for ஒரு லைஃப் வந்து நம்ம அழகாக இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த வெந்தயம் ரொம்ப முக்கியம். இப்போ வெந்தயத்தை பற்றி நிறையாவே நம்ம சொன்னோம். இருந்தாலும் சில பேருக்கு வந்து சைனஸ் இருக்கும். ஏற்கனவே எனக்கு உடம்பு கூலிங்காக தான் சார் இருக்குது, எனக்கு வந்து சின்ன டஸ்ட்டு வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மூக்கில் வந்து தண்ணி தண்ணியாக கொட்ட ஆரம்பிச்சிடும், தலையில் வந்து தண்ணி கோத்துக்கும், இதை நான் எடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ இதை கண்டிப்பாக எடுக்கலாம். ஆனால் இதோடு நம்ம வந்து என்ன பண்ணணும், சுக்குப்பொடி சேர்த்துக்கணும். இப்போ வந்து வெந்தயம் எடுத்துக்கிறீங்களா, சுக்கு ஒரு 2 சிட்டிகை 3 சிட்டிகை. அதேமாதிரி வந்து உங்களுக்கு சீரகம் சோம்பு சேர்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சீரகமும் வந்து கூலிங்கில் வந்தாலும் சோம்பு வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சீரகம் சோம்பு ப்ளஸ் வந்து வெந்தயம், இந்த மூணுமே இருந்தாலே போதுமான விஷயம். ரொம்ப முக்கியமாக எனக்கு கோல்டு அதிகமாக இருக்குது, வேறு எனக்கு ஒத்துக்கலைன்னா ஒரு ஸ்பூன் வந்து கருஞ்சீரகத்தை எடுத்துக்கலாம். கருஞ்சீரகம் என்ன பண்ணும், பேலன்ஸ் ஹீட்டு அது பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்போ பாருங்கள், நமக்கு வந்து வெந்தயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட சைடாக உங்களுக்கு என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். அதான் நான் சொன்னேன், துளசி இலை சேர்த்துக்கலாம், வில்வம் சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம், மிளகு சேர்த்துக்கலாம், என்ன வேணாலும் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து வெந்தயம். இதான் வந்து கண் வந்து சில பேருக்கு பொங்கிரும், பார்த்தீங்கன்னா சிஸ்டத்துலேயே உட்காந்துருப்பாங்க, கண் பார்வை வாங்கியிருக்கும். முக்கியமாக சுகர், இந்த சுகரை பேலன்ஸ் பண்ணணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா. டெய்லி ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயத்தை மட்டும் எடுத்துகிட்டு வாங்களேன், ஹையாக இருக்கக்கூடிய உங்களோட சுகர் லெவல் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஆகிறத கண் கூடாக பார்க்கலாம். இது நேச்சுரல் இன்சுலின் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நைட்டே ஒரு ஸ்பூன் ஊற வச்சு காலையில் சாப்பிட்டு பாருங்கள், மென்று சாப்பிட்டு பாருங்கள். சுகர் பேஷண்ட்லாம் நைட்டில் தண்ணியில் ஊற வச்சுருங்க, காலையில் எழுந்திரிச்சோன்னே அந்த ஊற வச்ச அந்த வெந்தயத்தை சும்மா மென்று சாப்பிடுங்க அந்த சலைவாவோட. அப்போ ஒரு ஏற்கனவே சலைவாவே உங்களுக்கு இன்சுலின், இது வந்து வெந்தயம் வந்து நேச்சுரல் இன்சுலின். உங்களுக்கு ரெண்டும் சேரும்போது உங்களுக்கு எவ்வளோ ஹையில் இருந்த சுகர் லெவலாக இருந்தாலும் பேலன்ஸ் ஆகிறத கண் கூட பார்க்கலாம். எவ்வளோ இன்றைக்கி வந்து சித்தா மெடிசன்ஸ் இருக்குது, நிறையா இருக்குது. ஆனால் இந்த வெந்தயத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்து பாருங்கள், வெந்தயம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சுகர் இன்பேலன்ஸ் பேலன்ஸை வந்து நேர்கோட்டுக்குள்ளே கொண்டு வரதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எவ்வளோ ஹையாக வேணால் இருந்துட்டு போகுது, கரெக்டாக ஒரு 48 நாள் 48 டேஸ் நீங்கள் வந்து அந்த வெந்தயத்தை எடுத்துகிட்டு வந்து பாருங்கள், சுகர் லெவல் பேலன்ஸ் ஆகும். ஆக ஒரு வாழ்க்கைக்கு ஒரு மனிதனுக்கு நீண்ட ஆயுளோடு இருப்பதற்கு வெந்தயம், வெந்த அயன், அதாவது நல்லா வேக வச்ச ஒரு அயனை இயற்கையாக கொடுத்த கடவுள் கொடுத்துருக்காங்க, அதை மிஸ் பண்ண வேண்டாம். மிக ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.